தனி கிணறுங்க, LBP பாசன வசதிங்க, பஞ்சாயத்து ரோடு வசதிங்க. சென்னிமலையிலேருந்து 6 கிலோமீட்டருங்க. இந்த அருமையான தோட்டத்தை பற்றி நம்ம வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த தோட்டம் வந்துங்க சென்னிமலையிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இதோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 35 சென்ட்டுங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் கேட்டவங்களுக்கு இது அருமையாக சூட் ஆகுங்க. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 35 சென்ட்டுங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த அளவுக்கு ஒரே ஒரு சிங்கிள் கையெழுத்துங்க, தெளிவாக இருக்குதுங்க. கரைய செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபா மட்டும்தான் வருமுங்க. இந்த 1 ஏக்கர் 35 சென்ட் அமைந்துள்ள ஏரியா வந்து பார்த்திங்கன்னா LBP பாயக்கூடிய ஏரியாங்க. பவானி சாகர் நீர் பாசனம் உண்டுங்க. நீங்கள் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஏரியா வந்து அருமையாக சூட் ஆகுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வர ஆகஸ்ட்டுக்கு LBPயில் பவானியில் தண்ணி நீக்கி விட்ருவாங்க. இதுக்கு வந்து முறை இருக்குதுங்க, தண்ணி வந்துடுமுங்க. இந்த தோட்டத்துக்கு தனிப்பட்ட முறையில் கிணறு வந்துடுதுங்க. இந்த கிணறு வந்து எந்த கூட்டும் கிடையாதுங்க. தனிப்பட்ட முறையில் தனி கிணறுங்க. இந்த 1 ஏக்கர் 35 சென்ட்டுக்கு மட்டும் இந்த கிணறு வந்து தனி பாத்தியப்பட்டதுங்க. இந்த தோட்டத்துலேங்க சர்வீஸ்க்காக 3 HP சோலார் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. 3 HP சோலாரே வந்து உங்களுக்கு ரொம்ப எனஃபாக இருக்குமுங்க. இந்த 3 HP சோலாருங்கிறதே இந்த 1 ஏக்கர் 35 சென்ட்டுக்கு போதுங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹை ப்ரெஷரில் தண்ணியை வெளியே எடுத்து கொடுத்துருமுங்க. இந்த தோட்டத்தோட வரப்புலைங்க ஒரு 25 தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த 25 மரமும் வந்து காப்பில் இருக்குதுங்க. இந்த தோட்டத்தோட மொத்த விலை அப்படியே பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 35 சென்ட்டுங்க. ஒரு தனி கிணறு, 3 HP solar, 25 தென்னை மரம், LBP பாசன வசதி, 30 அடி அகல பஞ்சாயத்து தடத்தில். இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக அப்படியே 79 லட்ச ரூபாய்ங்க. அப்படின்னு கணக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா 58.5 லட்சம் வருமுங்க. மொத்தமாகவே ஒரு 80 ரூபா பட்ஜெட் வச்சுக்கிறவங்களுக்கு இது சூட் ஆகுங்க. 79 சொல்கிறாருங்க. 79 ஃபிக்ஸட் கிடையாது, கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துருவாருங்க. வந்து பாருங்கள். 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் கேட்டவங்களுக்கு இது சூட் ஆகுங்க. ஏன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 4 ஏக்கர் 5 ஏக்கர்னு வரும். உங்களுக்கு பட்ஜெட் பத்தாது. ஒரு சிலருக்கு ஒரு 1.5 ஏக்கர் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது சூட் ஆகுங்க. 1 ஏக்கர் 35 சென்ட் வந்துடுதுங்க. 79 ரூபா சொல்கிறாரு. 79 ஃபிக்ஸட் கிடையாது, அனுசரித்து கொடுத்துருவாருங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தனி சௌகரியமாக போச்சுங்க. சுற்றி கம்பி வேலி போகிறதுனால நீங்கள் போட்டுக்கலாமுங்க. என்ன விவசாயம் பண்ணாலும் பண்ணலாங்க. இப்போ ஆகஸ்ட்டுக்கு தண்ணி வந்ததுன்னு நெல் கூட வைக்கலாமுங்க. தனி கிணத்தோடு நமக்கு சௌகரியம் இருக்கிறதுனால தென்னம்புள்ள வச்சு தோட்டம் பண்ணுறவங்களுக்கும் இது அருமையாக சூட் ஆகுங்க. ஈரோட்டுக்காரங்க, திருப்பூர்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப சௌகரியமுங்க வந்து போகிறதுக்கு. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். இதை வந்து அக்கம் பக்கம் வீடெல்லாம் இருக்குதுங்க. நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டி இங்கேயே அப்படியே இருக்கிறதுனால சௌகரியப்படுங்க, ஒன்றும் தொல்லை இருக்காதுங்க. அக்கம் பக்கம் எல்லாம் சுற்றி வர தோப்பு வீடு எல்லாமே இருக்குதுங்க. இந்த தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது தோட்டம் தேடிட்டு இருந்தாங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி வைங்க. உங்களுக்கு ஏதாவது லேண்ட் இருந்தால் கூப்பிடுங்க, நம்ம விற்று கொடுத்துடலாமுங்க. மேலும் அடுத்தடுத்த வீடியோக்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றிங்க.